Hello friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி Tuesday மார்னிங். வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அரிசி ஊற வச்சுருக்கிறேன், அப்புறம் பருப்பு ஊற வச்சுருக்கிறேன், அப்புறம் புளி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து நேத்திக்கு வச்ச ரசம். இந்த வெயில் காலத்தில் நம்ம என்ன தான் ரசம் வச்சாலும் யாரும் சாப்பிட மாட்டேன்றாங்கங்க. ஒரே தயிர் மோர் இதுதான் சாப்பிட்றாங்க. அதனால் அது அப்படியே இருக்குது. சரி, அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இன்றைக்கி சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் மார்னிங் breakfast டுக்கு நான் பொங்கல் தான் ரெடி பண்ணுறேன். அதை ஒரு அடுப்பில் வச்சுருக்கிறேன். பொங்கலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலான்னு பார்த்தா உப்பு ஜாடியில் உப்பு கொஞ்சம் காலியாக இருக்குது. எப்பயுமே வந்து உப்பு ஜாடியை வந்து ஃபுல்லாக எம்டி பண்ணிவிட்டு நம்ம ஃபில் பண்ணக்கூடாதுங்க. உப்பு வந்து வீட்டில் வந்து எப்பயுமே நிறைவாகவே இருக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக தங்குவான்னு சொல்லி சொல்லுவாங்க அம்மா. அதனால் எப்பயுமே வந்து ரொம்ப அடியில் ஃபுல்லாக காலியாகிற வரைக்கும் நான் விட மாட்டேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் உப்பு அதில் இருக்கும்போதே நான் அதை ஃபில் பண்ணிடுவேன். இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு மூடி போட்டு விசில் போட்டேன். இது ஒரு மூணு விசில் வரட்டும். அடுத்து பக்கத்தில் உள்ள குக்கரில் வந்து இன்றைக்கி சாம்பாருக்காக பருப்பு வேக வச்சுருக்கிறேன். அடுத்து சாதத்துக்காக வச்ச ஒலையும் கொதிச்சிருச்சு. அதில் அரிசியும் போட்டு விட்டுட்டேன். அது கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், சாம்பாருக்கான பருப்பும் வந்து வெந்துருச்சு. அதுவும் விசில் அடிச்சிருச்சு. அது ஒரு ரெண்டு விசில் வந்த உடனே அதையும் இறக்கி விட்டுடலாம். இப்போ டக்கு டக்குன்னு சாம்பார் தேவையான காய்கறியெல்லாம் நான் வெட்டிக்கலாம். இப்போது நான் சாம்பார் வெங்காயம் தான் எடுத்து முதல்ல உரித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அது உரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பொங்கலும் விசில் வந்துருச்சு. ஒரு மூணு விசில் வந்துருச்சுன்னா பொங்கல் ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே டக் டக்குன்னு காய்கறியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சாம்பாருக்காக நான் இந்த காய்கறியெல்லாம் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த சாம்பாரில் இந்த சாம்பார் வெங்காயம் முழுசாக வெட்டாமல் முழுசு முழுசாக போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களில் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சமையல் எப்பயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் அதுவும் இல்லாமல் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய சமையலாக தான் இருக்கும். அதை விட மெயினாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சமையலாக தான் நான் சூஸ் பண்ணி நான் செய்வேன் எப்பயுமே. ஏன்னா அதுதான் நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது.
நமக்காக பாவம் ஹஸ்பண்ட்ஸ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு உழைச்சி கொண்டு வர்றாங்க. அதை வந்து நல்லா குடும்ப பெண்ணாக இருந்து சிக்கனமாக அதை வந்து கையாண்டு கொண்டு போகிறது தானே வந்து நல்லது. அதனால் எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சமையல் தான். நீங்களும் அப்படி தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து சாம்பாருக்கு டக்கு டக்குன்னு தேவையான மசாலா எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டேன். புளியும் வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் கரைச்சி ஊற்றிடலாம். நான் எப்பயும் குக்கரில் தாங்க சாம்பார் வைப்பேன். ஏன்னா டக்கு டக்குன்னு வேலை முடியும், கேஸும் நமக்கு வந்து ரொம்ப மிச்சமாகும். இப்போ நல்லா கலக்கி விட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம். இதை விட்டோம்னா சாம்பார் ரெடி ஆயிரும். அடுத்து ஒரு பொரியலுக்காக வந்து காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
கையை மறைச்சிக்கோமா.
என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு தான். இந்த முட்டைக்கோஸை வந்து நிறைய பேர் மேலே உள்ள தொலியை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே அரிஞ்சு அப்படியே பொரியல் பண்ணிடுறாங்க.
ம்.
நான் வந்து எப்பயுமே அரிஞ்சு அதை வாஷ் பண்ணி தான் நான் பொரியல் பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ அதை பொரியல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துட்டு அது வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து வெட்டி அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரவும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முட்டைக்கோஸை வந்து அதில் நான் சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் வந்து குழந்தைங்க முட்டைக்கோஸ்லாம் விரும்பி சாப்பிட மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு கூடவே ஒரு கேரட்டை வந்து நல்லா பொடி பொடியாக வெட்டிடணும். வீடியோவில் வந்து பார்க்க கொஞ்சம் பெரிய சைஸாக தெரியுது கேரட்டு, ஆனால் நல்ல பொடியாக வெட்டிடணும். வெட்டி அது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து இந்த பாசிப்பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து நல்லா கிளறி வேக விடலாம். இந்த மாதிரி நீங்கள் பாசிப்பருப்பும் கேரட்டும் நீங்கள் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்தி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பொரியல் தான் வந்து கல்யாண வீடுகள்லாம் வைப்பாங்க. இதைத்தான் வந்து நம்ம கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல்னு சொல்லுவாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நான் பொங்கலுக்கு தேங்காய் சட்னி செய்யலான்னு சொல்லிட்டு தேங்காய் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது கூட உளுந்த வடையும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் உளுந்த வடையெல்லாம் செய்யலை. இப்போ பாருங்கள், காய் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டோம்னா இந்த பொரியலும் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ பாருங்கள், பொங்கல் பாருங்கள் ரெடியாகி சூப்பராக இருக்குது. குக்கரோட மூடியை திறந்தவுடனே நெய் வாசனை கம கமன்னு வீடே மணக்குதுங்க. நல்லா பாருங்கள், நல்லா குழைவாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்குது. நான் இந்த பொங்கலில் வந்து மிளகு, ஜீரகம், வத்தல், கருவேப்பிலை மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன்.
நெய் சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்புலாம் எதுவுமே சேர்க்கலைங்க. அடுத்து இந்த முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு இடத்துல இறக்கி வச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிட்டேன். இது வந்து நான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்காக தாளிப்பு தான். இதில் சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு தாளிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டி சட்னி தான் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் breakfast டுக்கு வெண்பொங்கல், ச தேங்காய் சட்னி, சாம்பார் தான் இன்றைக்கி. அடுத்து ஒரு வேளை பாக்கி இருக்குது. அப்படியே அவருக்கு டக்கு டக்குன்னு லஞ்சையும் நம்ம பேக் பண்ணி கொடுத்து விட்டுறலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு சூடான சாதம், கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய் போட்ட சாம்பார். இன்றைக்கி என்கிட்ட மல்லி இலை இல்லை, அதனால் நான் சாம்பாரில் போடலை. அப்புறம் நேற்று வச்ச ரசம், அப்புறம் மு முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் நேற்று நைட்டு வந்து அந்த மிதுக்க வத்தலும் சுண்ட வத்தலும் பொரிச்சு வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சம் எடுத்து பேக் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.